இந்தா.
டேய் வாடா நீ வா, வந்து நில்லு.
வா கிருஷ்ணன், நில்லு வா. டேய் வா.
புடிச்சு வசன் பட்டுக்கோ.
பாத்தி வா, இப்படி வா.
அம்மாடி. ஏய் சீ, இல்லை.
போ, நில்லு தங்கச்சி பக்கத்துல.
ஏசி காத்து அடிக்குது.
ஏசி.
ஆ, ஏசி காத்து தான்.
ஏசி மட்டும் ஆஃப் பண்ணக்கூடாது.
அது அடிக்காத. நில்லு கிருஷ்ணா.
அதில் ஃபேன் ஆஃப் பண்ணிடு.
ஏசி போடுது.
அணையுதுங்க, ஃபேன் ஆஃப் பண்ணு.
இரு ரிமோட் வச்சு.
பண்ணிக்கலாம். 1 2 3 4
கிருஷ்ணன் நில்லு நில்லு.
ஒன்று வச்சு அப்படியே எடுத்து வச்சிரு.
ஒன்று வைக்கல போதும். அது ரொம்ப
ஆஹா, ஒன்றுத்துல வச்சு அப்படியே வச்சிரு.
1.
போய் நின்னுக்கோ.
எடுத்து எடுத்து அப்படி சொல்றீங்களா?
வசனத்தா.
அப்புறம் பல்புலாம்.
கனிஷ்கா உன் கையில் ஒன்று வச்சிங்கல்ல?
இந்த கேக் யாரோ வளர்த்தி சென்றாங்க.
போதும்.
பொய்யா.
டாடி வராங்க. வந்தார் வெளியே.
அவர் வராரா?
வந்தாரு.
பாஸ் பண்ணிட்டுமா அங்கிள்? இல்லைனா நீங்கள் கேக்
ஆ, பாஸ் பண்ணுறதாலும் பண்ணுங்க.
பென்சில் ஏற பென்சில்.
பாப்பா.
ஊது.
Happy birthday.
ஊதுமா.
To.
வெட்டுறாம்மா, வெட்டு.
ஊதுமா முதல்ல அது எடுத்து.
இரு. கிருஷி அந்த
அண்டோ அண்டா ஜெண்டா நம்பியனா அண்டா.
வெட்டுறா பாப்பா. ஏன்?
வெட்டுமா வெட்டுமா வெட்டு.
Photo எடுத்துங்கிறா. இப்படி வச்சுட்டு அக்கா பாரு, அக்கா பாரு.
போட்டோ எடு.
அங்க பாரு, அங்க பாரு,
போட்டோ தள்ளு.
நீ பாரு, அக்கா பாரு.
அங்க பாரு, அங்க அக்கா போட்டோ பாரு.
அக்காவை பாரு, அக்காவே பாரு, அக்கா பாரு, அக்காவை பாரு.
வெட்டு.
ம்.
நீ புடிமா, நீ புடிமா.
இங்கே ஃபோட்டோ பார்த்துனே வெட்டுமா.
அக்கா, நீ அக்காவை பாரு.
నేను వెక్కంగా ఉంది పొలచేసింది.
அந்த அம்மா
எடு.
டாடி கொடு.
குடு குடு, நீ தான் குடு.
எனக்கு தேவையே இல்லை சாமியா கேக்கு.
நீ ஊட்டுங்க.
இந்த
ம்.
ஃபோட்டோ எடுத்துட்டுமா ஆண்டி?
அங்க பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு.
அப்படியே அப்படியே எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஃப் பண்ணி.
வீடியோவே எடுங்க, அதில் எடுத்துக்கலாம்.
வீடியோவிலே அதுலயே ஃபோட்டோ டச்
ஃபோட்டோ
ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
பண்ணுவாங்க.
அட்டாச் ஆகிடும். ஃபோட்டோ எடுத்துரு. ஃபோட்டோ எடுத்துனே வீடியோ எடு.
அப்படியே வீடியோ எடுத்தீங்கன்னாவே போதும், அதிலே நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
கச்சிரு கச்சிரு ஆன் திறந்து இருக்காங்க.
அங்கே பாரு, அக்காவை பாரு.
அங்க பாரு,
அக்கா பாரு.
இங்க பாரு கனிஷ்கா, இங்க பாரு.
அக்கா பாரு.
அக்கு
ஐ கரெக்டாக பாரு, இங்க பாரு.
இங்க பாரு, ஒரே ஒரு நிமிஷம் இரு.
ஐ கரெக்டாக பாரு. சரி. ஐ ஆ
கேக்கு.
கேட்கல தான் ரைட்.
சாப்பிடு. ஆ சரி, ஸ்மைல் பண்ணுங்கப்பா, ஸ்மைல் பண்ணு.
ஆ
ஆ எல்லாம் பார்த்துறீங்க.
இவங்களே எடுங்க அப்படியே.
இங்கே எடுக்கிறாங்க.
நீ ஊட்டுமா, நீ வை.
ம்.
அம்மாக்கு வை, அப்பாக்கு வை.
அம்மா கொடு பாப்பா.
ஏ வாங்க தம்பி.
எனக்கு தேவையில்லை, இப்படி வந்து சாமி.
அம்மாக்கு அப்பாக்கு.
நம்பி நம்பி.
இந்த சைடு.
இருவாம்மா, இருவாம்மா.
எனக்கு தேவையில்லை கேக்கு.
இந்த இவனுக்கு வை, உங்க அண்ணனுக்கு.
பட்டுன்னு கொடுக்குறா.
இந்தா லைட்டா இந்தா பரவாயில்ல
ஆ, சாப்பிடக்கூடாதுல்ல. இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோ.
ப்ளீஸ், எனக்கு தேவையில்லை.
கொஞ்சமாக வாங்கிக்க.
ஓய்.
கேக் வேணாம். இந்த கேக் எனக்கு பிடிக்கும்.
இந்த அங்கே பாரு.
பாருங்க கனிஷ்கா. ஃபுல்லா ஆ
அக்கா பாரு, ஒரே ஒரு நிமிஷம் அக்கா பாரு.
ஒரே ஆளு காஞ்சி போச்சுங்க.
கிருஷ் நீ வீட்டுடா ஊட்டி.
எனக்கு தேவையில்லை.
கரெக்டாக இங்க பாரு கனிஷ்கா.
நீ ஊட்டி விடு உன் தங்கச்சி.
அக்கா பாப்பாக்கு ஊட்டி விடு.
தங்கச்சி கூட்டு, பாப்பா கூட்டு.
பாப்பாக்கு நீ ஊட்டி விடு. ஆ தேவையில்லை.
என்ன போடுன்னு சொன்னீங்க?
அங்க பாருங்க, ரெண்டு பேரும் அங்க பாருங்க.
ம் அங்கே பாரு.
ஆ
இங்க பாரு, ரெண்டு பேரும் இங்க பாரு. ஆ கிருஷி இங்க பாருடா.
கிருஷி அங்க பாரு.
அங்கே பாரு, அங்கே பாரு கிருஷ் அங்கே பாரு.
ஒரே வாயில அபிடாடா. ஒரே வாயில.
ஆ சரி, க்ளோஸ் பண்ணு, போதும்.
ஆ அப்படியே நில்லு கிருஷி, அப்படியே நில்லுடா டேய்.
போ வா.
ஒரு ஃபோட்டோ எடுத்துருமா அப்படியே.
ஒரே வாயில அபி.
அங்க பாரு, அக்கா பாரு.
இங்க பாரு கனிஷ்கா.
அக்கா பாரும்மா.
ம்
ஒரே வாயில அபி விட்டான்.
ம்.
வாய் தடுமா வாய்.
லேண்ட்ஸ்கேப்.
ம்
அப்பா அப்ப கப்புக்கு.
வெட்டி கொடுக்க.
அப்படியே ஒரே ஒரு ஒன்றா நின்றுங்க எல்லாம்.
ம் ஓ சொன்ன மாதிரி வாங்க.
எல்லாரும் எல்லாரும் வந்து.
நில்லு நில்லு டேய் போ.
வாண்ணா நீங்களும் வாங்க.
ஏய் போடா போடா.
வா ஏ வாடா நம்பி.
ஏய்
இல்லை இல்லை ஆ ஹர்ஷல் பாப்பா வாப்பா வா.
சக்தி போம்பா. ஏ பாப்பா கூட டேய் சக்தி நீ கூட வா வா.
ஐயோ வாடா.
நம்பி அண்ணா, நம்பி அண்ணா வர ஆட்டோ.
வாடா வாண்ணா நீங்களும் வாங்கண்ணா.
நம்பி அண்ணா வா, நம்பி அண்ணா. அவன் வெக்கப்படுறான். நூறா பாப்பா.
ஆ இது
நில்றா டேய். ஏய்
இல்லடா.
இல்லடா.
ஏய் நம்பி, நீ மட்டும் இப்ப அவளே அழகா நிக்கிறா பாரு, பாப்பா அழகா நிக்கிறா.
ஆ பாப்பாவை கூப்பிடுறேன்.
இல்ல என்ன?
நம்பி
ஏன்டா ஏய்
போடா.
அவன் போட்டோ பாக்குறப்போ ஞாபகம் வரும்.
ஆ
ஆ
இந்த குட்டி பையன்
நம்பி அண்ணா.
அவன் முடிக்கு வேக்கப்படுறான்னு நினைக்கிறேங்க. அதான்
ஆ எல்லாம் சரிங்க.
இப்படி வா.
ஏய் கனிஷ்கா சரி, அது இட்டு அது கண்டது வச்சுக்கணி.
என்ன இந்த அங்க அங்க அண்ணாவுங்க
மாட்டேங்காடா.
அவனும் ஏட்டும்.
பாருங்க.
என்ன பையன்?
அது சூட் மேட்டு.
ம்.
கஷ்டக்கா.
வாடா சக்தி, போய் நில்லு.
வாங்கிக்கம்மா அண்ணா கொடுக்குற வாங்கிக்க.
வாங்கிக்கோமா.
நில்லுங்க
நீ
ம்
நில்லுங்க சார்.
நில்லுடா.
வாடா
சக்தி போ.
போ சக்தி போ.
வா.
போ.
வா சக்தி வா.
நில்லுங்க நீங்க கூட.
இது நில்லுங்க சார்.
நில்லு.
ஆ
அங்க பாருங்க.
அங்க பாருங்க.
எல்லாம் இங்க பாருங்க.
பாரு, இங்க பாருங்க, அக்காவை பாருங்க.
ஆ ம்
Thank you சொல்லு
ஹாப்பி பர்த்டேமா.
இரு, உட்காரு உட்காரு
அங்கிள், thank you சொல்லு.
உட்காரு, போதும்.
Thank you சொல்லு.
Thank you சொல்லணும்.
நூச்சு அம்மா போ.
அவன் சொல்ல மாட்டான்ல.
கிஃப்ட்
ஐ
இருங்கண்ணா, கேக் உட்காருங்கண்ணா.
கேக் வெட்டு கேக்
இந்த
அண்ணா
உட்காருங்க.
இரு இரு இரு.
உட்காரு.
நான்
ம்
நான் நம்பியேனா?
எடுக்கிறேன்.
அப்படியே இருங்க அப்படியே.
சார் இல்ல.
ம்
ஈ நேற்று போடுத்து ஈ
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
உட்காரு.
போமா
இல்லை கேட்கறது.
போ மிருத்துரு.
ஏய், இடிச்சு போடு.
வாங்க.
பாப்பா இங்கே பாரும்மா.
எங்கன்னா பார்த்து பண்ணிட்டான்.
சரி.
சரி ம்
சரி, சொல்ல பண்ணியா?
இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாரு.
பிடிச்சிச்சு.
Okay okay.
இப்படி பண்ண. ஏய், நான் குப்பாடாதீங்க, கீழே உட்காந்துங்க.
தம்பி இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, ஓடிடுறான். ஏன் நம்பி?
ஆ வைக்க வர்றேன்.
ஏன் முடிக்க அவசரம் தானே வர்ற சொல்லு, அதானே?
ஆ
ஏய் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
சாப்பிடு, நீ சாப்பிடு. நான் சாப்பிடக்கூடாதுல்ல.
அடுத்து உட்காருங்க.
உட்காருங்கக்கா. ஏங்க
கூட்டவே இல்லை, நான் சும்மா சாப்பிட்டு வந்து பிளாக் தான் பார்த்துன்னு இருக்கிறான்.
பிளாக் பிளாக் இருக்க பயமே.
உட்காரு வர்ஷினி, உட்காரு உட்காரு.
ஆ பரவாயில்ல நான் ஹோம்ஒர்க் கரெக்ட். ம்
ஏய்
லைட் ஆஃப் பண்ண கரெக்டாக வரும். லைட் அப்புறமா ஆஃப் பண்ணி
லைட் அப்புறமா ஆஃப் பண்ணிட்டே எடுங்க போட்டோ.
இங்க தான் இருக்காங்களா?
வீடியோவுக்கு
பரவாயில்ல, உட்காரு.
கேக் சாப்பிட்டியா?
ஏ
கண்ணாடி கேண்டில் உடஞ்சிரும்.
ஸ்லோவா பிடி கணிச்சோ, ஸ்லோவா.
பொறுமையா பிரி.
ஆ ஆ, அதுக்கு மேலே அங்கே போயிடு. ஆ
அதுதான் இது
ஆஹா,
இரு இரு.
ஆ மேலே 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 தெரியும் அதான்.
ஃப்ரண்ட்ல.
ஆ, அங்கே தான்.
ஆ கத்தி வச்சு
பத்தி நான் வேணாம், பத்தி வேணாம், கத்தி வேணாம்.
ஆ என்னால் படி வெட்டு, வேணால் படி, என்னால் படி. ஆ போயிட்டு
புடி, டைட்டா புடிச்சு வார்த்தை புடி.
அப்பா என் கைதான் பிடிச்சி.
ம்.
அங்கே எடு.
ஆன்
ஏய்
போடு போடு, தலையில போடு, தலையில போடு.
தலையில போடு, தலையில போடு.
தலையில போடு.
ஏ தலையில போடு.
தெரியும் தெரியும்.
இரு, தலையில போடு.
இங்க வா, இங்க வா. இரு இரு, இப்போ ஏய் இரு இரு, நில்லு நில்லு, நில்லு நில்லு.
ஆ போடு. ஏ தலையில போடு. இரு, தலையில போடு. இரு, நின்று போடு.
இரு இரு.
ஆ
ஆ
ஆ, வச்சுக்கோ. ஐயோ, இழுக்கூடாது, இழுத்தா உடஞ்சிரும்.
இழுக்காத, உடஞ்சிடும் உடஞ்சிடும், இழுத்தா உடஞ்சிடும்.
கரெக்டாக போடு, கரெக்டாக போடு, கரெக்டாக போட்டுக்கோ.
கரெக்டாக போட்டுக்கோ.
ஆ, காதுல, காதுக்கு போடு.
காது போடு, காது போடு.
காதுக்கு போடு. ஆ அவள் தான் இப்போ அமுத்து.
ஆண்டி நான்
அடுத்து
அது மேல போட்டு கடிச்சுக்க மேல.
இங்க வா, கரெக்டாக போடு.
நல்லா இருக்கா?
அந்த பக்கம்
ஆ
ரெண்டு சேர்த்து
அங்க பா, அங்க பாரு, வீடியோல பாரு.
நீங்க தான் வாங்கி கொடு வாங்கி கொடுனீங்களா?
இங்கே பாரு, இங்கே பாரு பாப்பா.
அரிசிலா எனக்கு வாங்கி கொடுவா.
அங்க பாரு கனிஷ்கா.
அது வீடியோ பாரு.
ஆ
நல்லா இருக்கா? பாப்பா, என்னது?
பரவாயில்ல. மம்மி இதுல எது சொல்லுவது?
இரு இரு. நீ ஆஃப் பண்ணிட்டாங்க பாரு. சரவணா வந்துட்டேன், நான் ஒரு வார்த்தை கூப்பிட்டு வரேன்.
கூப்பிட்டு போ.
வாடா சரவணா.
பாப்பா பாப்பா, அது பண்ணாத. இப்போ கூப்பிட்டு வைப்பாங்க. ஒருத்தர் சிரிக்கிறாப்புல. ம் ம் சரி சரி.
டான்ஸ். ஐயோ ஐயோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ரெண்டு கார் ரேஸ் நடக்க போகுது.
பிடிச்சிருக்கா? ம்.
இப்போ இங்க பாருங்க கொண்டுங்கள். ரெண்டு கார்டும்
பாப்பாவுக்கு ஒன்று, அண்ணாக்கு ஒன்று.
ஒட்டி போக போடுங்கள். ரெண்டுமே உண்டு இல்லைங்க, ரெண்டுமே உண்டு.
பாப்பாவுக்கு ஒன்று, அண்ணாக்கு ஒன்று. சரி விடு, ரெண்டு நீயே வச்சு.
சரி, ரெண்டுமே உண்டு.
ஆ, அண்ணாக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துக்குறோம். இப்பயே வச்சிருப்போம் டமால்ட்டு. ஆனால்
தமான அதை வச்சுட்டா திருப்பியா எல்லாம் பொடி துப்புன்னு வைக்க போட. ஐஷா
கீழே வளைஞ்சு படி படி கரெக்டா. ம்.
KANISHKA.
மற்றதெல்லாம் படி.
Kanishka.
மற்றது படுறா. ம். மற்றது படி.
Happy first one இது ஹாப்பி
ஆ
யார் இப்போ வாங்க சொன்ன?
பர்த்டே டு.
ஆ
யார் போய் வாங்க சொன்ன?
ஏ
ஜீப்ல வந்து மாறு மாதிரி ரெண்டு பேரும் போய் தெரியுது.
இது நான் பிடிக்கிறேன்.
நான் யார் பேரு வரதில்ல கரெக்டா?
என் பேர் இருக்கும், என் பேர் இருக்கும், உன் பேர் தான்டம்மா.
ஐ என் கேக்கு.
அம் நம் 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 அம்.
பாப்பா எதுவும் பண்ணாதம்மா. டாய் அண்ணாவை அதை படிக்க சொல்லலாம். டேய் படிடா.
கே ஹாப்பி
ஏய் ஃபஸ்ட்லேருந்து படுறா, ஃபஸ்ட்லேருந்து படுறா.
இதுப்பா
எதுவும் பண்ண டே அது விட்றா, மற்றது படுறா,
HAPPY happy birthday,
மற்றது படிடா.
happy birthday to you Kanish.
Ah
Happy birthday கனிஷ்கான்னு போட்டுக்கிறேன்.
ஆ அவ்வளோதானா?
Happy birthday Kanishka.
ah ah சரி சரி.
R happy birthday Kanishka day.
KANISH
அப்பா
ம்
RA
ம்
Kanishka.
ம் வெரி குட். பாப்பா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு பாப்பா.
Happy birthday.
பேபி பாப்பா இங்கே பாரும்மா. இரு இரு கிருஷ் வரல, இரு. அங்கே அங்கே காமியா. பாப்பா இங்கே பாரு.
இங்க இங்க
டாய்
பட்லி மட்டும் லைட்டா.
<laughs> பாப்பா டேய், அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
சாப்பிடவே இல்லைப்பா.
அங்கிளுக்கெல்லாம் கேக் கொடுக்கணும்ல, எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு அது.
பா, நான் சாப்பிடவே இல்லை.
சரி சரி,
அம்மா பச்சி, ஆனா கையில கிரீம் பண்ணல.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ம்,
லப்பாடு. யார் பேர் இங்க கேக்குது?
படி பார்ப்போம் கரெக்டாக படி படிறா, கரெக்டாக படுறா. ரெண்டாவது படிக்கிறல.
KANI kani.
என்ன ஆச்சு? ம், இதுரா அண்ணா பிச்சுட்டான். விட்றா விட்றா விட்றா. என்ன ஆச்சு? ஐயோ கை வந்துக்குச்சு பாபிக்கு.
செட்டிங்க பா, செட்டிங்க
கேக் வெட்டு போகலாம் நம்ம.
எல்லாருக்கும் செட்டிங்குது. கையில ஆட முடியும், கை ஆட முடியும், கை ஆட முடியும்ண்ணா.
டேய் டேய், தலையை திறப்புறான். ஐயோ தலை போட போதுறாம்மா. நல்லா இருக்கா பாபி? ஆ நல்லா இருக்கா? செப்பல் இல்லையா? செப்பல் இருக்குது.
இது இது போ வேணாம், இது
வா, கூப்பிடுறாங்க எல்லாரையும்.
நான் போய் கேக்கு. டாடி, ஏ போடா பைத்தியம்.
விட்றா டே, உன்னால் தான் வாயுதுங்கிறேன்.
அல்ல உள்ள கை விடு, கை விடு.
எடுத்து வை முதல்ல, இதை முடிச்சுக்கலாம்.
ஆ
அவங்க எல்லாம் நம்ம நம்பி எல்லாம் வெயிட் பண்றாங்க. அவங்க அப்பா
அவ்வளோதான். எதுக்கு நான் தான் சொன்னேன், நீ தான் கேட்கல.
சரவணா வருவான்.
சரவணாவா?
ஆடுறா ஃபோனு இந்தாண்ணாவா? வர சொல்லுண்ணா. ஈ ஏய் கம்னுறா. ஏ கட்டி வச்சிருக்கு பின்னாடி. விட்றா டே.
ஏங்கடா?
ஏ வாய் வாய் ஓர வாடா.
அகில் சொல்லுது.
பாப்பா அப்படியே விடா பாப்பா, அப்படியே இருந்தால் நல்லா இருந்திருக்கும். தப்புன்ட்டேன். ஐயோ உடச்சிடாத. இல்லை பாப்பா, அப்படியே தான் இருக்கும் பாப்பா.
அப்படியே இல்லப்பா.
இது சூப்பராக இருக்குதுல்ல பொம்மை.
ம்.
அப்போ பாட்டுமே அடுப்பா.
உன்னை கூட்டுமே வைக்கலாட்டம் தெரியலையே.
சரி கேக் வெட்ட வாங்கிக்கலாம் அப்படியே.
அந்த பிரியாணி செஞ்சோமா.
தேடி கண்டுபிடிச்சிருவான். இர்றா கவுடு கவுடு கவுடு. பாப்பா வேத்தாடுறான்.
கண்டுபிடிச்சிட்டாடா, கண்டுபிடிச்சிட்டாடா, இதான் உன்னோட கிஃப்ட் இல்ல.
அதான் கிஃப்டா? பாப்பாக்கு இன்னும் எட்டல. அரே
ஏய், இங்க இல்ல.
டே பாப்பா, அவன் சொல்கிறது நம்பாத, நம்பாத பாப்பா. இல்லை பாப்பா.
சும்மா சொல்றேன், இங்க இல்ல.
பாப்பா நீ எங்கே தேடி அங்கேயே போய் தேடு, கிடைக்கும். உண்மையிலே அவன் பொய் சொன்னான்.
நான் நானே.
ஆ சரி சரி, அடிக்கல ஆட்டம். நீ போ. ஏய் குழந்தை அடிக்கல நீ போய், நீ போய் தேடு. ஏய் ஜெய் அதிரம்மா. ஏய் அவளே எடுத்துருப்பா, உதவாங்க பாரு.
உங்க கிஃப்ட் இருந்தா
பாடாம்மா, நீ எதுக்குடா எடுக்கிற?
இந்தா.
போய் எடுத்துக்கிடாம்மா நீ.
இதான் உன்னோட கிஃப்ட்.
வேற எப்படிம்மா வேணும்?
ஆ
இது எங்க இருந்துச்சு? அப்படியே பேசுற கிஃப்ட்ஸ் இருக்குது.
அம்மா, மொத்த கிஃப்ட்டு கிறிஸ்து தான் கொடுப்பானா?
சரி
ம்
ஏய், நானா கிஃப்ட்ஸ் நான் எப்போ சொல்லிட்டேன்.
ம்
அந்த நானா கிஃப்ட்னா பேய்
நைட்டு என்ன மாமா செய்யறதா?
ம்
அப்பா அம்மா கிஃப்ட், அப்பா அம்மா கிஃப்ட்.
நைட்டுக்கு ஒரு சாப்பாடு வேணாம்.
உனக்கு நான் உனக்கு என்ன கிஃப்ட்னு
ம்
எங்களுக்கு வரைக்கும் எதனா வாங்கி கொடுங்கடா.
நான் சொல்லட்டுமா? உனக்கு ஒரு கார்டு, உனக்கு ஒரு ரேஸ் கார்டு,
நீ ஒரு நாள் மட்டும் மாமா.
ம்
உனக்கு ஒரு டாங்கி.
ம் ம்.
சொல்லட்டுமா? வேணாம், இப்போ சொல்லணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
டுக்கு.
பாப்பாவுக்கு சர்ப்ரைஸ் தாங்கலை, போய் தேட போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே பேபி கேக் வெட்டுறதுக்கு போட்டுக்கிற டேபிள் மேலே படுத்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. Good night friends. நீ சொல்லிடுறாம்மா குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ்ன்ட்டு.
Good night, friends.
வந்துட்டாப்ல.
ஏன் பர்த்டே பேபி
குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ்
இந்தா பூ வச்சுக்கோ,
சொல்லு பாப்பா, நீ சொல்லு.
பூ வச்சுக்கோண்டா.
பாப்பாக்கு தெரிஞ்சிச்சு. புரியல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட் ஏ ஆகக்கூடாது ஆகக்கூடாது, ஒன்றும் இல்லை பாப்பா.
நான் வெடிக்க வைக்க போறேன்.
அண்ணா வெடிப்பாங்க ஆட்டம். ஏய் வெடிக்காதடா டேய், இப்போ சொன்னா கேள்றேன். டேய் குர்ற பாப்பா பாப்பா.
எப்ப அடிக்கிறேன்னு நானே சொல்றேன். அம்மா கிஃப்ட் தான், கிஃப்ட்ஸ் எங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது? ஆ? வீட்டுக்கு போலாமா? வேணாமா? என்ன வேணாம்? போலாம் வாங்க.
போகலாம் பாப்பா, போகலாண்டாம்மா. சொல்ல பொண்ணு இங்கே பாரு, இங்கே பாரும்மா. ஆ பாப்பா இங்கே பாரு, என்ன வேணும் பாப்பாக்கு? சொல்ல பொண்ணு இங்கே பாரும்மா. பாப்பா இங்கே பாருறா. Happy birthday to you Kanishka. சரி விடுமா பாப்பா. இப்போ திரும்பி பார்த்தா ஸ்பெஷல் கிஃப்ட் உண்டு பாப்பாவுக்கு. கையறடே.
சரி விடு கிருஷ், நான் தலையில இருக்கிற கிளிப்பெல்லாம் காட்டுறேன் பாப்பா.
Happy birthday to you Kanishka.
To you Kanishka.
நீ சொல்லு, நீ சொல்லு பாப்பா.
Happy birthday to you Kani Tajmohan.
கிட்டுத்தனமாக ஏய் அம்மா கூட உட்கார போகிறோம், இல்லை பாப்பா கூட உட்கார. வெரி குட். பாப்பா இங்கே பாடுறாம்மா. சொல்ல பண்ண இங்கே பாடுறா. தூக்கம் வந்தா கேக் வெட்ட பத்திலையா? ஏய் கை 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 ஒழுங்கா உட்காரு பத்தியா உன் வேலைக்கா திரா. பாப்பா இங்கே வர்றம்மா.
அவன் பார்க்க மாட்டான்.
ஏன் கேக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சா?
அவளுக்கு ஃபோன் பண்ண ஆஃப் பண்ணிட்டேன்.
பாப்பா இங்கே வர்றம்மா. இவனுக்கு இதே வேலை. பாப்பா இங்கே வர்றம்மா. பாப்பா நீயும் போய் கும்பிட்ற படம். அந்த தேவத்தனை. பாப்பா இங்கே பாடுறம்மா. பாப்பா இங்கே பாரு.